இந்த படங்களுக்கெல்லாம் இப்படிதான் Title வெச்சாங்களா? எப்படி வச்சாங்கன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குற படம் karan Vadivelu நடிப்புல Bharati Kannan இயக்கத்துல வந்த Kannathal. இந்த படத்துக்கு முதல்ல சந்தன மாரியம்மாள் அப்படின்னு தான் Title வச்சிருக்காரு. இவர் இந்த கதையை சொல்லலாம்னு ஆர்பி சௌத்ரியை பார்க்க போகும்போது ஒரு சிக்னல்ல நின்னு இருக்காரு. அப்போ அவர் கிராஸ் பண்ணி ஒரு பஸ் போயிருக்கு. அந்த பஸ்ல கண்ணாத்தாள்னு பெருசா எழுதி இருக்கு. இந்த டைட்டிலே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட பேரை கண்ணாத்தாள்னு மாத்திட்டாரு.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் soona paana காத்திருக்க.
செகண்ட் நம்ம பாக்குற படம் Dhanush நடிப்புல Vetrimaaran இயக்கத்துல வந்த Polladhavan. இந்த படத்துக்கு Vetrimaaran அவர்கள் முதல்ல இரும்பு குதிரைன்னு தான் Title வச்சிருந்திருக்காரு. அதை இந்த ப்ரொடியூசர் வந்து சில ரஜினி படங்கள் ரெஃபரன்ஸ் டைட்டில்ஸா எடுத்து கொடுத்திருக்காரு. அப்போ தம்பிக்கு எந்த ஊரு அப்படிங்கிற டைட்டில ப்ரொடியூசர் சொல்ல, சார் அதுக்கு பொல்லாதவனே வச்சுட்டு போலாம் சார் அப்படின்னு Vetrimaaran போரா புக்ல சொல்லியிருக்காப்ல. அந்த டைட்டிலேயே ப்ரொடியூசர் ஓகே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் Vetrimaaran அவர்கள் கால் பண்ணி Dhanush கிட்ட கேட்டா அவருமே இந்த டைட்டில ஓகே பண்ணி தான் இந்த படம் பொல்லாதவன்னு மாறுச்சு.
போட்டுறேன். போடு ரவி. உண்ணா. டேய் ரவி போடுற. டேய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.